Hello friends, welcome back to PRABU M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. ஸோ நிறைய நண்பர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை கூட நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நமது வெப்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா அதுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருந்தோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதற்கு விண்ணப்பிக்க பார்த்தீங்கன்னா மிகவும் குறைந்த நாட்களே இருக்குது. ஸோ இதுவரை விண்ணப்பிக்கலன்னா மறக்காமல் விண்ணப்பித்துக்குங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது விண்ணப்பிக்காமல் இருந்தார்கள்னா அவர்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள். ஸோ அவர்களும் விண்ணப்பிக்கட்டும். ஸோ பார்த்தீங்கன்னா நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ரைட்டுங்களா? நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. ஸோ பார்த்தீங்கன்னா 2000த்திற்கும் மேற்பட்ட கடிதங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. எக்கச்சக்கமான போஸ்டிங் அறிவிச்சிருக்கிறாங்க. என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, assistant engineer corporation, assistant engineer civil mechanical, assistant engineer municipality, assistant engineer civil, assistant engineer mechanical, assistant engineer electrical, assistant engineer planning corporation, town planning officer grade 2, assistant engineer planning municipality, junior engineer technical assistant draftsman corporation, draftsman municipality, overseer town planning inspector, junior engineer planning work inspector, sanitary inspector corporation and municipality. Salary பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டுங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா தற்பொழுது பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்ட தேர்வு அட்டவணை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை விண்ணப்பிக்கலாம் மறக்காமல் விண்ணப்பித்துங்க. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 12/3/2024. இன்னும் பார்த்தீங்கன்னா 2 நாட்கள் தான் இருக்குது. ஸோ இதுவரை விண்ணப்பிக்கலாம் மறக்காமல் விண்ணப்பித்துங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது விண்ணப்பிக்காமல் இருந்தார்கள்னா அவர்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள், அவர்களும் விண்ணப்பிக்கட்டும். ஸோ தற்பொழுது பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்ட தேர்வு அட்டவணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Date of written examination for the post in serial number 1, 2, 3, 4, 5 மற்றும் 6. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா for the post of serial number 7 மற்றும் 8 candidates have selected civil engineering code number 101 and architecture code number 105 as paper 1 for written examination and for the post in serial number 16. So இதற்கான தேர்வு என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா paper 1 subject paper degree ஸ்டாண்டர்டில் இருக்கும். 30/6/2024 9:30 AM to 12:30 PM. Paper 2 compulsory. இது part A Tamil eligibility test 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கும். பார்ட் பி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸு டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும். என்னைக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 30/6/2024 2 PM to 5 PM. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா for the post of serial number 7 and serial number 8 candidates having qualification of master degree in planning after completing UG degree in civil engineering and architecture and selected town planning, code number 104 as paper 1 for written examination, paper 1 subject paper degree standard town planning, code number 104, 6/7/2024 6/7/2024, 9:30 AM to 12:30 PM. Paper 2 compulsory, part A Tamil eligibility test SLC standard, part B general studies degree standard. என்னைக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 30/6/2024 2 PM to 5 PM. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா for the post in serial number 14 candidate having qualification of master degree in planning after completing UG degree in civil engineering and architecture shall write town planning code number 104 as paper 1 and paper 2 with a diploma standard. Paper 1 subject paper degree standard town planning code number 104. என்னைக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 6/7/2024 9:30 AM to 12:30 PM. Paper 2 compulsory, part A Tamil eligibility test SLC standard, part B general studies diploma standard. Exam என்றைக்கும் பார்த்தீங்கன்னா 29/6/2024 2 PM to 5 PM. அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா for the post in serial number 9, 10, 11, 12, 13 and 15. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா for the post in serial number 14 candidate having qualification of diploma in civil and diploma in architecture, paper 1 subject paper diploma standard. என்னைக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 29/6/2024 9:30 AM to 12:30 PM. Paper 2 compulsory, part A Tamil eligibility test SLC standard, part B general studies diploma standard. Exam என்றைக்கும் பார்த்தீங்கன்னா 29/6/2024 2 PM to 5 PM. So இது பார்த்தீங்கன்னா ரிவைஸ் எக்ஸாம் ஷெட்யூல் வந்து கொடுத்துருக்காங்க. திருத்தப்பட்ட தேர்வு அட்டவணை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேருந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.